RKM சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்த கஸ்டமருக்கு நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது என்னெல்லாம் செஞ்சு கொடுத்தோம், அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்கணும், அப்படி மாடல் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்கணுன்றதான் பார்க்க போகிறோம். இவங்களுக்கு வந்து ரெண்டு சாரீலையும் கொஞ்சம் போட்டிருக்கோம். கொஞ்சத்துக்கு வந்து நானே போடுற ரெடிமேட், நானே சாரிலேயே பண்ணி கொடுக்கறதுக்கு 100 ரூபாய் சார்ஜ் பண்ணுறேன். அதுவே ரெடிமேடாக வாங்கிட்டு வந்து வைக்க சொன்னாங்கன்னா அதுவும் நம்மகிட்டயே இருக்கு. அதோட ரேட்டு போக மீதம் ஒரு 20 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிடுவேன். இது வந்து அதே மாதிரியே 1.25 மீட்டர் லைனிங் எடுத்து போட்டு ஒரு சாரிக்கு மட்டும் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவங்க ஃப்ளீட்ஸ் பத்தாதுன்றதுனால ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு சார்ஜ் வந்து 50 ரூபாய். ஏன்னா 1.25 மீட்டருங்கும் போது மீட்ரு 40 ரூபாய். 1.25 மீட்டருங்கும் போது நான் வந்து 50 ரூபாய் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ப்ளவுஸ்க்கு மட்டும் not design கொடுத்துருக்கேன். இன்னொரு ப்ளவுஸ்க்கு நாட் வேணான்ட்டாங்க. ஸ்லீவுக்கு வந்து we shape cut எடுத்து அதில் ஃப்ளீட்ஸ் மாடலில் வச்சு விட்ருக்கேன். சின்னதாக ஒரு பேட்ச் ஒன்று வச்சுருக்கேன், மாங்காய் டிசைன் வர்ற மாதிரியா. பேக்கில் சிம்பிளாக ஒரு டிசைனு லேஸ் ஒர்க்கு கொடுத்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்லேயும் லேஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து நான் எவ்வளோ வாங்கினேன்னா ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டும் 500 ரூபாய் வாங்கினேன். அதாவது லேஸையும் சேர்த்து. நாட்டு மணிக்கு தனியாக வாங்கிக்கிட்டேன். ஸ்டிச்சிங் சார்ஜு, அந்த லேஸு, பேட்ஜு இதுக்கு வந்து 500 ரூபாய் வாங்கினேன். நான் நார்மலாக 230 ஸ்டிச்சிங் சார்ஜ் வாங்குறேன். ஓவர்லாக்கும் போட்டு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் மற்றபடி தனியாக சார்ஜ் தான் வாங்கினேன். சாரீக்கு லைனிங் ஜாயின் பண்ணுறது, அது போக வந்து கொஞ்சம் ஃபால்ஸு இது அடிக்கிறது. ஃபால்ஸுக்கு வந்து நம்ம ஃபால்ஸ் நானே போட்டுருவேன். 100 ரூபாய் வாங்குவேன். Okay, thank you.